பெரிய கஷ்டமாக கிடக்கு எங்களுக்கு. நடந்து இந்த பாருங்க, இவ்வளோ சேருக்கேன் சுழிக்கேன்
சரியான சீசன் காங்கல்ல பார்க்க போனா 50 லட்சம் 1 கோடிக்கு மேலேயும்.
வந்தாயா அடிபட்டு எல்லாம் உடைஞ்சு பெரிய ஒரு பெரிய தொழிலாளிக்கு சரியான ஒரு இழப்பு சந்திக்க வேண்டிய கிடக்கு.
வள்ளமெல்லாம் ஆடி விட்டுருவாங்க.
இங்க பிரஷான பொருள் இங்க வந்து ஐஸ்.
இறால் தான் எந்த இலங்கையிலையும் வந்து அதுதான் மார்க்கெட்டு கூட.
எல்லாருக்குமே வணக்கம். இது வந்து Angu with Sam. நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் சாவக்கட்டு துறைமுகத்தில் நிற்கிறோம். எங்களுக்கு பின்னு பார்த்தீங்கன்னா இந்த சாவக்கட்டு துறைமுகம் இருக்குது. இங்கே என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த துறைமுகத்தில் நடக்கிற மீன் வியாபாரங்கள், அதே மாதிரி இந்த சாவக்கட்டு சந்தையில் வந்து இருக்கிற வியாபார நடவடிக்கைகள், மீன் வியாபார நடவடிக்கைகள், அந்த தொழிலாளர்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள், அந்த விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் சாவக்காடு துறைமுகத்தில் வந்து நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து மீனவரெல்லாம் வந்து தொழில் முடித்து வந்து இப்போ வந்து அந்த மீனை வந்து சந்தைக்காக வந்து ஏற்றி கொண்டிருக்கணும். அதே நேரம் வந்து அங்கே பார்த்தீங்கன்னா தூரத்தில் வந்து தொழில் முடித்து வந்து கொண்டிருக்கணும். இப்படி இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இதுதான் வந்து சாவக்காடு சந்தை. இங்கே மீன் பிடிச்சி வந்து இந்த சந்தையில் வந்து விற்பனை செய்கிறது, மற்ற இந்த வெளியிடங்களுக்கு கொண்டு வரார்கள், சைக்கிள் எல்லாம் கொண்டு வரார்களுக்கு வந்து இங்கே வந்து விற்பனை வந்து ஏலம் கூறுற மாதிரி எல்லாம் கூறுவினோம். அதுவும் வந்து உள்ள போய் பார்ப்போம். அதுக்கு மேலே இருந்து இதில் இந்த விஷயங்களை பார்த்துட்டு போகலாம். அதில் பார்த்தீங்கன்னா வந்து மீனெல்லாம் தெரிஞ்சு கொண்டிருக்கணும். இப்போ வந்து நாங்கள் வந்து அந்த நேரம் வந்து 7:15. இப்போ வந்து கூடுதலான தொழிலாளர் வந்து வந்துட்டினோம், என்ன தொழில் முடிச்சு வந்துட்டினோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா வந்து மீன் தெரிஞ்சு கொண்டெல்லாம் இருக்கணும். அதில் வந்து மீன் தெரிஞ்சு கொண்டிருக்கணும். ஏன்னா வந்து ஒரு சின்ன குள்ளா மாதிரி ஒரு படகுலாம் வந்து மீன் பிடிக்க வந்து போய் வரையினோம். அந்த மீன் தெரிஞ்சு கொண்டிருக்கணும். உள்ள போய் பார்ப்போம் வாங்க.
என்ன மீன் இங்கே கூடப்படும்?
எல்லா மீனும் போடும்.
இல்லை கூடப்படுறேன்டா
கூட இல்லை இல்லை கூட
இந்த
இப்போ சாவக்கட்டு துறைமுகம் தானே இது?
ஆ
சாவக்கட்டு துறைமுகத்தில் வந்து இந்த ஃபேமஸான மீன் என்ன மீன் சொல்கிறது?
இந்த திரளி மீன் தான் கூட போடும்.
ஆ, இதுதான் தெரியல. என்ன
ஆ
திரளியல், பாறையல், கட்டாக்கள், சுறாக்கள். எங்களை சுறா எல்லாம் போடும்.
எத்தனை மணி தொழிலுக்கு போய் எத்தனை மணிக்கு வருவீங்க திருப்பி?
12 மணிக்கு போனோம். இரவு 12 மணிக்கு போனோம்.
இரவு 12 மணி போய்
இப்போ வியாபாரம் 12 மணிக்கு.
திருப்பி எத்தனை விடிய எத்தனை மணிக்கு வருவீங்க?
இப்போ வந்து இந்த 7 மணி 7:30க்கு வந்தாச்சு.
7 மணிக்கு வந்துடுவீங்க.
ஆ சரி சரி, படுத்து வந்து
களங்கண்டியா இல்லை?
தங்கச்சி
சராசரியாக ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ மீன் படும்? ஒரு அண்ணளவா?
அது படுறதை பொறுத்தையா, படுற பொறுத்து.
அது
ஒரு பாட்டில் 2 பை வரும் மீன், 3 பை வரும் வரும், 4 பை வரும்
இல்லை,
100 கிலோ 100 கிலோ 150 கிலோ வரும்.
வரும், அதுவும் வரும். சில நேரம் ஒரு பாட்டோடய சாத்தியும் விட்டுடும். அப்படியே கிழங்கு சாத்தினாமே
எந்த சீசனுக்கு கூட மீன் படும் உங்களுக்கு?
மாறி மாறி மழை மழை
ஆ,
தை மாதம் தை மாசியில்
மழை
தை மாசில கூட மீன் படும்.
கூட போடுங்க.
ஃபுல்லாக போனோம். வள்ளம் வள்ளம் மேல் மட்டும்தான்
எது?
மீன் வந்தாலும் கொஞ்சம் வள்ளம் மேல் மட்டும்தான் வரும்.
தை மாசியில் ஒட்டி ஒரு ஆக்கள் கிடைக்கும். விலை மீன்கள் வெள்ளை மீன்.
அப்படியே 5 லட்சம் 6 லட்சம் 7 லட்சம் 8 லட்சத்துக்கும் வரும். இது அம்மா
ஆ, நண்டும் பட்டிருக்குது என்ன?
ஆ ஓ எல்லாம் வரும் எல்லாம்.
நண்டும் வருதாகுமா? இங்கெல்லாம் இறால் கணமே கூட படுறதாகும் அப்படி?
ஓ சின்ன கடல் தானே, சின்ன கடல் தானே. இறால் கூட போடணும். இறால் நண்டுகள் கூட போடணும். சிறு கடல் தானே, பெருங்கடல் பெரிய இந்த விளை விளை விளையக்கூடிய விளை உற்பத்தி ஆகும்.
ஆ, இது சிறு கடல் என்ன?
இந்த உற்பத்தி ஆகும் மீன்.
இதனால இந்த மாதத்துக்கு தான் சின்ன கடை, அங்கால போனால் பெரிய கடை.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் வந்து சாகடை துறைமுகத்துலேருந்து வந்து அதில் முன்னுக்கே வந்து சந்தை இருக்குது. சந்தையை வந்து போய் பார்க்க போகிறோம். இதில் தொழிலாளர் மேலோட கழிச்சு நாங்கள் வேலுக்கு வந்து தை மாசிலாம் வந்து அதிகளவான மீன் வந்து படுமாம். அது கிட்டத்தட்ட 100 கிலோ இப்போ சராசரியாக வந்து இப்போ வந்து ஒரு ஆளுக்கு வந்து 100 கிலோ அப்படி தான் மீன் பட்டு கொண்டிருக்குங்க. அது வந்து தை மாசிலேண்டா வந்து ஏராளமான மீன் வந்து வரும். 5 லட்சம் 6 லட்சம் ரூபாய்க்கு மேலே பெறுமதியான மீன் எல்லாம் வந்து படணும்னு சொல்கிறார். இதுதான் சந்தை. சந்தைக்குள்ளே போய் பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா சந்தை வந்து கூடுற டைம், அதனால வந்து சத்தம் அதிகளவான சத்தமாக இருக்கும். இது வந்து மீன் சந்தை. அங்கால வந்து ஏலத்தில் எடுக்கிறது வந்து இங்கே வந்து வந்து மக்கள் வந்து வாங்கி கொண்டு வர்றது வந்து மீன் சந்தையாக தான் இது வந்து காணப்படுது. வணக்கம் அண்ணா, எங்களுக்கு இந்த சந்தையை பேர் சொல்லுங்க.
வணக்கம் அண்ணா. ஓ, சந்தைன்ற விளக்கம் என்னென்னு சொன்னால், இந்த இடம் வந்து சாவல்கட்டு துறைமுகம் என்றால் இப்போ புதுசாக நாங்கள் பெயர் அமைச்சு கிடக்கு சாவல்கட்டு துறைமுகம், அதான் மீன்பிடி துறைமுகம்.
சவக்கட்டு
அதில் வந்து முதல் காக்கதீவாக இருந்தது, அங்கால அது சந்தை காக்கதீவாக மாறிடுது. இது இப்போ நாங்கள் சாவல்கட்டு இனம் எங்கள் சாவல்கட்டு ஊர் மக்கள் தான் இந்த துறையை தனியாக அவர்கள் இங்கே செயற்படுத்தி கொண்டிருக்கிறோம். அப்போ அதுக்காக நான் சாவல்கட்டு துறை என்றுதான் இந்த பெயர்.
ஆ
இதில் வந்து குறிப்பாக இப்போ சொல்ல போனால் இப்போ வந்து நீங்கள் இப்போ வெளியில் போனால் சாவல்கட்டு துறையில் போனால் தான் மீன் நிறைய வாங்கலாம், மீன் மலிவாக வாங்கலாம்னு சொல்லி இப்போ எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா சாவல்கட்டு துறையோட பொறுப்பாக இப்போ வந்தபடியால் அதெல்லாம் வந்து என்னென்னு சொன்னால் இதில் வந்து இப்போ 9ஆம் மாதத்துக்கு பிறகு வந்து பெரிய வலையல் போடுவாங்க, இந்த அகல வலையல்னு சொல்கிறது.
ஆ
அதில் வந்து பெரிய மீன்கள் நிறைய மீன்கள் வரும். அதில் கொஞ்சம் மீன் கொஞ்சம் நிறைய வாரத்தால் கொஞ்சம் மீன் குறைவாக இருக்கும். இப்போ கொஞ்சம் சீசன் இல்லாதபடியால் மீனின் விலை அதிகமாக விலையண்டு இல்லை, ஓரளவு வாங்கக்கூடிய மாதிரி கிடக்கு. இந்த நிலவரங்களை பார்க்க போனால் ஒரு கிலோ மீன் 1000 ரூபாய்க்குள்ளே போகுது. அப்படித்தான் ஒரு கிலோ மீன் 1000, ஒரு கிலோ 1000 ரூபா 900 ரூபா போகுது.
1000 ரூபா உள்ள போகுது
மற்றது கயல் மீன்கள் 1000 1200 ரூபா அப்படி போகுது. வாங்கக்கூடிய மாதிரி இருக்குது. இறால் எல்லாம் வந்து இன்றைக்கு 1700 1500 தான் போகுது ஒரு கிலோ.
ஒரு கிலோ.
ஆனால் இங்கே ஃப்ரெஷ்ஷான பொருள் தான். இங்கே வந்து ஐசா 300 500 ரூபா குறைய விற்கிறேன்னு சொன்னால் அது ஐஸா தான் இருக்கும்.
ஆ
இங்கே அப்படி இல்லை. என்னென்னு சொன்னால் ஃப்ரெஷ்ஷான இங்கே உடனே வார மீன் உடனே கொள்வனை செய்து உடனே விற்கிறதா இங்கே இந்த இடத்துல. அதால இந்த துறை கண்ட ஒரு தனித்துவம் இருக்குது. அதில் வந்து எத்தனையோ ஆக்கள் எத்தனையோ இந்த இடத்துல கொக்குவில், மானிப்பாய், சுதுமலை, அப்படி யாழ்ப்பாணம், காரைநகர், இப்படி எத்தனையோ இடத்து ஆக்கள் வந்து இந்த இடத்துல வாங்குறது வழக்கம். காரணம் என்னன்னு சொன்னால் அந்த ஃப்ரெஷ்ஷான மீனை வாங்கணுன்றதுக்காக. ஆனால் சொல்லுங்க.
இந்த சாவகட்டு துறைமுகத்தில் வந்து ஃபேமஸான மீன் என்ன?
ஆ
அந்த கூடுதலான மக்கள் விரும்புகிற மீன் என்ன?
ஆ மக்கள் விரும்புகிற மீன் என்று சொன்னால் சாவல்கட்டு துறைமுகத்தில் கயல் மீன், கயர் மீன் கண்டு பெஸ்டான மீன், மற்ற ஓரா, மற்ற இறால், அதுவெல்லாம் வந்து காக்கதீவிலே பேர் எடுத்த ஒரு மீன்.
கயல்.
ஓரா, கயல் மீன், மற்ற பாறை எல்லாம் வந்து களங்கண்டி மீன் எல்லாம் வந்து உடனுடனே வார மீன், உடனே வாரம்.
உடனே உடனே
அதுகளுக்கு இன்னும் ஒரு சில மாதங்களாக எல்லா மீனும் பிரசத்தான் வரும். இப்போ இந்த ஒரு மாதம் வரைக்கும் கொஞ்சம் மீன்கள் கொஞ்சம் சில தொழிலாளிகள் ஒரு தங்கள் தேவைக்காக ஐஸை போட்டு கொண்டு வரணுமே தவிர அடுத்த மாசத்துல எல்லாமே களங்கண்டி மீன் தான் வரும். நீங்கள் சாவல்கட்டு துறைக்கு வாங்க, நீங்கள் எல்லாரும் உங்களுக்கு தேவையான மீனை நீங்கள் பார்த்து வாங்குவீங்க. ஆனால் இன்னொரு விஷயம், ஐஸ் என்ற கலப்படம் கிடையாது. ஆனால் மாலை நேரத்தில் விற்கிற மீன், பின்னேரத்தில் விற்கிற மீன் வந்து அதில் வந்து நாங்கள் சொல்ல முடியாது. அதை வந்து பின்னேரம் வந்து அதை ஐஸா தான் அது இருக்கலாம், 175% ஐஸா இருக்கலாம். ஆனால் காலை மேலே அதிகாலையில் நடக்கிற சந்தை வந்து ஒட்டுமொத்தமாகவே பிரசான மீன் தான். அதில் உத்தரவாதம் நாங்கள் தாரோம். அதில் பிரச்சனை.
மீனை கொடுத்துருவாங்க.
மீன் 500 ரூபா விடணும்.
இப்போ எத்தனை மணிக்கு இந்த சந்தை வந்து கூடும் கூட?
சந்தை வந்து நம்ம வந்து இப்போ விடியப்புறம் 6 மணிக்கு 6:30க்கு ஸ்டார்ட் பண்ணினா 11 மணி 12 மணி வரைக்கும் சந்தை இயங்கும்.
இதை கொடுத்துருவாங்க. பின்னர சந்தை
பின்னர் சந்தை 3 மணிக்கு இயங்கி இப்போ 8 மணி 9 மணி வரைக்கும். ஆமாம், 500 ரூபா விடுங்க. இல்லை 600 ரூபா வேணா 500 ரூபா விடுங்க. 600 ரூபா சொல்லுவோம்.
கூடுதலாக இருந்ததுன்னா இந்த சாவக்கட்டு துறைமுகம் இருக்குது தானே, ஒரு நாளைக்கு வந்து எவ்வளோ மீன் படும்?
ஆமாம்,
ஒரு நாளைக்கு வந்து கூடுதலாக வந்து ஒரு அந்நேரம் வந்து
சாதாரணமாக ஒரு நாளைக்கு வந்து இந்த கொள்வனவு செய்கிற மீன் துறையில் வர பிடி வர்ற மீன் பொறுமதி வந்து கிட்டத்தட்ட குறைஞ்ச அளவு ஒரு 20-25 லட்சமாவது குறைஞ்ச அளவு 25 லட்சம்.
குறைஞ்ச அளவு.
ஆனால் சரியான சீசன் காங்கல்ல பார்க்க போனால் 50 லட்சம் ஒரு கோடிக்கு மேலேயும், 50 லட்சம் ஒரு கோடிக்கு மேலேயும் சீசன் டைமில் 1 கோடி 1.5.
எப்போ உங்களுக்கு சீசன் இங்கே? எப்போ சீசன் டைம்?
சீசன் டைம் வந்து 9ஆம் மாதத்துக்கு பிறகு 9ஆம் மாதத்துலேருந்து 5ஆம் மாதம் 4ஆம் மாதம் வரைக்கும் அப்படி இருக்கு.
சீசன் இங்கே எந்தெந்த இடங்களுக்கு வந்து இங்கே மீன் ஏற்றுமதி செய்கிற நீங்கள்?
இப்போ வந்து நுகர்வோருக்கு மட்டும்தான் இப்போ இடம் பெறுறது. இப்போ இங்கே பிடிபடுற மீன் நுகர்வோர் தான் இப்போ பயன்படுத்தப்படுறது. 9ஆம் மாதத்துக்கு பிறகு நிறைய மீன் வர இடத்துல ஏற்றுமதி. அதை வந்து டிரான்ஸ்போர்ட்டுகள்லாம் எல்லா இடத்துலேருந்து வருவாங்க. மன்னார்லேருந்து வருவாங்க, ஒரு ஒரு மாவட்டம் வெளி மாவட்டங்கள்லேருந்தெல்லாம் வந்து ஏற்றி கொண்டு போவாங்க. அது தொகையான மீன் வரும் அப்போ 9ஆம் மாதத்துக்கு பிறகு.
ஆமாம். ஓகே, நன்றி நன்றி.
நன்றி அண்ணா, நன்றி.
அப்படியே வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் சாவக்கட்டு சந்தையிலேருந்து வெளியில் வந்துட்டேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ வாகனங்கள் நிற்கிது. கூடுதலாக வந்து இந்த ஊர் வழியை கொண்டு வர பெட்டியாரன்னு சொல்லுவாங்க. பெட்டிக்குள்ள வந்து மீனெல்லாம் கொண்டு ஒரு ஒரு ஊராக போகிறது. அவங்கெல்லாம் வந்து இங்கே கூட வந்து நிற்கிறாங்க. என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே சாவக்கட்டு மீன் வந்து சாவக்கட்டு துறைமுகத்தில் வந்து வாங்கினா வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷான மீனாகவும் வந்து அதே நேரத்தில் வந்து மலிவாகவும் வந்து இங்கே வந்து மீன் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். உள்ளுக்கு வந்து நான் கதைச்சா வந்து விளங்கியிருக்கும் மாதிரியே ஏனெண்டா வந்து அவ்வளோத்துக்கு வந்து சந்தை கூடுற நேரம் அப்படியால வந்து சத்தம் கூடவே இருக்குது. ரெண்டபடியாக தான் நான் வெளியில் வந்துட்டேன். வெளியில் வந்து இப்போ காய்ச்சி கொண்டு இருக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ 6 மணிக்கு வந்து காலமாக வந்து இந்த சந்தை கூறியா 11 மணியோட வந்து இந்த சந்தை முடிஞ்சிடும். அதே நேரம் வந்து பின்னேரம் வந்து ஒரு 3 மணி போல் கூறுங்க சந்தை வந்து திருப்பி வந்து பின் மாலை சந்தையாண்டு வந்து கூறு வந்து இது கூறுங்க. இப்போ கூடுதலாக பார்த்தீங்கன்னா வந்து பெட்டிக்காரர் வந்து பெட்டியில் மீன் எடுத்து கொண்டு போய் நம்ம வந்து வேறு சந்தையில் இருக்குது மற்ற அந்த பெட்டியில் வந்து மீன் விற்கிறவங்க வந்து அதே நேரம் வந்து இங்கே வந்து 9ஆம் மாதம் வந்து தான் மீன் அதிகளவான மீன் வந்து படம்னு சொல்லப்படுது. வணக்கம் அண்ணா,
சொல்லுங்கள் நீங்கள். இப்போ நாங்கள் வந்து
எங்களுக்கு உங்களை வந்து சாவக்கட்டு துறைமுகத்தை பற்றி சொல்லுங்க.
இப்போ இது வந்து ஐயா, இப்போ இவ்வளோத்தையும் நாங்கள் இப்போ எங்களுக்குள்ளே இப்போ தான் இந்த துறையை எடுத்திருக்கிறோம். முதல் செய்த துறை அங்காளி துறை.
ம்
இப்போ எங்களுக்குண்டு இது புறம்பான துறை ஆக்கியாச்சு. ஆனால் இதில் வந்து நாங்கள் இப்போ 200 வருஷ காலம் எங்களை தலைமுறை தலைமுறையாக ஆண்ட துறை. பேந்தாவேக்கம் பிரச்சனை வந்தால் போல் இதில் நாங்கள் அப்படியே எடுத்துட்டோம். எடுத்து இப்போ எங்களை துறையை இப்போ நாங்கள் இப்போ செய்யணும். சரியான ஒரு கட்டம் இது போட வேணும் ஐயா, அந்த ஆவர் போட வேணும்.
ஆமாம்.
ஆ ஆ
பெரிய கஷ்டமாக கிடக்கு எங்களுக்கு நடந்து. இந்த பாருங்க இவ்வளோ சேருக்கேன் சுழிக்கேன் 1000 தொழிலாளிக்கு கூட ஐயா.
1000 தொழிலாளி, 500 வள்ளம்,
ஆ இங்கே 1000 தொழிலாளிக்கு கூட வரும்.
ஓ கூட 1000 தொழிலாளிக்கு மேலே கூட இருக்குது. இங்கே பாருங்க வள்ளத்தை பாருங்க, ஒன்று அப்படி நினைச்சில் பாருங்க,
500 வள்ளம் சொல்லு.
எத்தனை வள்ளம்ண்ணா?
500 வள்ளம்.
500 வள்ளத்துக்கு மேலே வரும்.
500 வள்ளம் இருக்குதுங்க.
ஓ 500 வள்ளம் இருக்குது. அப்போ இப்படியான ஒரு கட்டத்தில் இங்கே பாருங்க சுழிக்கே மதுக்கேங்கிறது பெரிய ஒரு கேவலமாக கிடக்கு. இப்போ அந்த ஆவர் ஒன்று போட்டு விட்டால் எங்களுக்கு சரியான ஒரு நிம்மதி.
காற்று மழை இல்லாமல் வந்தால்
காற்று மழைகள் வந்ததுண்டா,
அங்காளி அங்காளி கரையெல்லாம் எங்கட வள்ளங்கள் தான் நிற்கிது. கொண்டு கொண்டு கட்டி கராலி அல்லப்புட்டி எல்லாம் எங்கட வள்ளங்கள்.
காற்று மழைகள் வந்தாயா அடிபட்டு எல்லாம் முடைஞ்சு பெரிய ஒரு பெரிய தொழிலாளிக்கு சரியான ஒரு இழப்பு சந்திக்க வேண்டிய கிடக்கு.
ஆ வள்ளமெல்லாம் ஆடி விட்டுருவேன்.
அந்த கட்டும் காற்றுகள் புயல்கள் மழைகள் வந்தோடனே எல்லாம் வள்ளம் வள்ளம் மோதி எல்லாம் அடிபட்டு எல்லாம் மோட்ரு உடைஞ்ச பாதி வள்ளம் உடைஞ்ச பாதி எல்லாம் பெரிய பெரிய ஒரு துன்பத்தில் நாங்கள் இப்போ வாழ்கிறோம் இருந்து.
கூடுதலாக வந்து இங்கே ஒரு தொழிலாளிக்கு வந்து சராசரியாக எத்தனை கிலோ மீன் படும்?
அதை ஐயா சொல்ல இயலாது. ஒரு ஆளுக்கு ஒரு 100 கிலோ வரும், ஒரு ஆளுக்கு 50 கிலோ வரும், 1000 கிலோவும் வரும்.
இந்த சொல்லுங்க,
அப்போ தொடர்ச்சியாக துறையில் இப்போ மீன் எங்களை துறையில் வந்து சரியான ஒரு மீன் சாவக்கட்டு சந்தை என்று சொல்லி துறை என்று ஒன்று அமைச்சு சரியான மீன் வருகுது. இப்போ
இங்கே வந்து என்ன மீன் வந்து அந்த ஃபேமஸாக இருக்கும்?
இதில் வந்து சகல மீனும் வரும், எல்லா மீனும் வரும்.
இப்போ அந்த குறிப்பாக வந்து சாவக்கட்டு துறைமுகம்னா இந்த மீனுண்டா டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க.
அதில் வந்து இப்போ என்ன மீன் என்றாலும் இப்போ பாறை, விளை மீன், கை மீன்,
கை மீன்
இங்கே கை மீன் தானே ஃபேமஸ்.
கை மீன் தான் ஃபேமஸ்,
கை மீன் கூடுதலாக
ஆ கையில் மீன் தான் ஃபேமஸ்.
பாறை மீன், சகல மீனும் வரும். ஆனால் நாங்கள் இப்போ அதை உண்டை சொல்ல இயலாது, குறிச்சி மீனை சொல்ல இயலாது.
ரைட்டு.
அது இங்கே இறால், காக்கதீவு இறால் தான் மார்க்கெட்.
அநேகமாக கை மீன் பாறை மீன் பாடுறது கூடுதல்.
இலங்கையிலே இறால், இலங்கையிலே மார்க்கெட், வெளிநாட்டிலே மார்க்கெட்.
காக்கதீவு இறால் தான் எந்த இலங்கையிலையும் வந்து அதுதான் மார்க்கெட்டு கூட.
ஆ இறால்
பெரிய இறாலும் பெரிய இறால்
ஒரு நாள் ஃபுல்லாக ஐஸ் இல்லாமல் இருக்கு.
ஒரு நாள் ஃபுல்லாக ஐஸ் இல்லாமல் அப்படி.
ஐஸ் இல்லாமையும் இருக்கு.
தரம் நல்லதுங்க. இந்த
தர நல்லது,
ஆ இது சிறுகடல்
தரம் நல்லது.
இந்த தர நல்லது.
தானே
இடம் நல்ல
கீழே கிடக்கிற தரம் நல்லது தான்.
இடம் இடம்
அதால தான் இந்த மீன்
இடம் நல்ல மீன். ரைட்டு. வேற எங்களுக்கு வந்து சாகடை துறைமுகத்தை பற்றி வேறு சொல்லணும் என்ன விஷயம் இருக்குது?
என்ன எங்களுக்கு ஒரு ஆவர் தான் இப்போ முக்கியம் தேவை எங்களுக்கு. எங்களுக்கு இந்த ஆவர் இல்லாதால பெரிய நெருக்கடியாக கிடக்கு. எங்களுக்கு இந்த ஆவர் உண்டு எந்த ஒரு அரசாங்கம் வந்து போட்டு தந்ததுண்டா பெரிய கோடி புண்ணியம். ஏன்னா தொழிலாளின்ற பாவங்கள், தொழிலாளி கஷ்டப்பட்டு கடனை கடனை
நடக்க இல்லாம கிடக்குது.
கால்
கடனை கடனை வாங்கித்தான். இந்த பாருங்க, இந்த சுரிக்கே இருக்கும், நீங்கள் ஒருக்கா நடந்து பாருங்க,
இந்த பாறை அதுக்கு வருவாங்க.
ம்
இங்கே அந்த பாருங்க, இந்த அதில் இருந்து அந்த வள்ளம் இருக்குல்ல,
உங்க
ஓ
அந்த வள்ளத்தில் இருந்து ஒருக்கா நடந்து பாருங்க,
புதைச்சது எவ்வளோ அதுக்கு புதையும்.
இவ்வளவு
எவ்வளோ அதுக்கு புதையும், இந்த அளவுக்கு புதையும்.
இவ்வளோ புரிஞ்சிடும்.
அவ்வளோ அதுக்கு புதையும்.
அப்போ அந்த அளவு ஒரு கட்ட நெருக்கடியாக கிடக்கு எங்களுக்கு. பெரிய ஒரு பாரிய ஒரு இதை சந்திக்கிறோம். என்ன செய்கிறத சந்தித்தாலும் நாங்கள் செய்யத்தானே வேணும்.
இப்போ இந்த என்ன தொழில் வந்து இங்கே கூட செய்கிறது?
இங்கே கூடுதலாக பைப்பு பாடு,
பைப் பாடு, பைப்பு கலைஞர்,
ஆ, கலங்கண்டி
கலங்கண்டி, அடுத்தது கூடு,
இறால் கூட்டம்,
இறால்.
இறால் கூடு ரெண்டாவது, இறால் கலங்கண்டி,
இறால் கலங்கணின்னு சொல்லுவாங்க.
ஆ,
அடுத்தது படுப்பு வலை, அதுகள் இதுகள் என்று சகல தொழிலும் கிடக்கு.
எத்தனை மணி தொழிலுக்கு போவீங்க, எத்தனை மணி திருப்பி வருவீங்க?
அதை தொழில்முறை தொழிலப்போ.
அது ஒவ்வொரு தட்ட தொழில் ஐயா. இப்போ
கூடுதலாக வந்து இந்த சந்தை எத்தனை மணி ஓட்டுவீங்க அங்கே பார்ப்போம்?
சந்தை, இப்போ எங்களோட சந்தை இப்போ ஒரு 9 மணியோட சரி. தொழிலாளி கொண்டு வந்து மீன் போடுறது 9 மணியோட சரி. அதுக்கு பக்கத்தில் வியாபாரி மீன்
வியாபாரிகள்.
வியாபாரம்.
விற்க அது ஒரு மணி நட்டை இருக்கும்.
ஆ
பிறகு பேருந்தொரு 4 மணியிலேருந்து 8 மணி நட்டை இருக்கும் பின்னேரம்.
ஆ, மாலை சந்தை.
மாலை சந்தை.
மாலை சந்தையும் இங்கே செய்கிறது.
ஆ
ரைட், ஓகே ஓகே, நன்றிண்ணா.
சரி.
ஓகே மக்களே, அப்படியே இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே வந்து கிட்டத்தட்ட 1000 தொழிலாளர்களுக்கு மேலே 500 படகுகள் வந்து இருக்குதாம். வந்து 1000 தொழிலாளர்கள் மேலே இருக்கிறாங்களாம். அதே நேரத்தில் வந்து 500 படகுகள் கிட்ட இருக்குதாம். ஏறக்குறைய வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச அளவில் வந்து 200 வருஷமாக வந்து இங்கே வந்து இந்த மீன்பிடி தொழில் வந்து சாவக்காடு காக்கதீவு அந்த இடத்துல வந்து செய்து கொண்டிருக்கணும். இப்போ வந்து சாவக்காடு புரியும்பா, காக்கதீவு புரியும்பா ரெண்டு இடமா பிரிஞ்சிருக்குது இப்போ வந்து. அதே நேரம் வந்து இங்கே வந்து கூடுதலாக வந்து இங்கே ஃபேமஸான மீனுண்டா கயல் மீன் தான் வந்து இங்கே கூடுதலாக வந்து ஃபேமஸான மீனுன்னு சொல்லினோம். அதே நேரம் வந்து 8ஆம் மாதம் 9ஆம் மாதத்துக்கு பிறகு வந்து இங்கே வந்து சீசனாக அதாவது வந்து மீன் வந்து நல்லா மலிவாக எடுக்கலாமாம். இந்தியா விலையில் வந்து கூடுதலாக வந்து 1000 1500 ரூபா அப்படி போகுதாம். 1000 ரூபாக்குள்ளாம் கூடுதலாக வந்து போகுதாம். அதே நேரம் வந்து இறால் வந்து 1500 ரூபா அப்படி போகுதாம் கிலோ வந்து. நல்ல பெரிய பெரிய இறால்களாக இருக்குது. கூடுதலாக வந்து இங்கே வந்து காக்கதீவு சாவக்காட்டு என்று சொன்னாலே வந்து எல்லோருமே வந்து சொல்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இறால் தான் வந்து இங்கே இலங்கையிலேயே வந்து ஃபேமஸான விஷயமாண்டு இங்கே வந்து சொல்லி நம்ம வந்து அப்படியே வந்து இந்த காணொளி வந்து நல்ல பிரியோசனமான காணொலியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் சொன்ன விஷயங்களில் வந்து நாங்கள் சில சில விஷயங்களை வந்து எங்களுக்கு தெரியாத விஷயங்களை விட்டுருப்போம். அது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் வந்து எங்களுக்கு கீழே கமெண்ட் பண்ணிங்கன்னா வந்து நாங்களும் வந்து தெரிஞ்சு கொள்வோம். அதே மாதிரி வந்து உங்களுக்கு தேவையான இடங்கள், உங்களுக்கு பிடிச்ச இடங்களை வந்து எங்களுக்கு கீழே கமெண்ட் பண்ணிங்கன்னா வந்து நாங்கள் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் வந்து அந்த இடங்களை வந்து வீடியோ எடுத்து போடுவோம். அப்படியே வந்து மறக்காமல் எங்களோட சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு காணொலியில் வந்து சந்திக்கிறோம். அதுவரை விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், பாய் பாய்.